Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். சினிமாவில் மாதவனை பயமுறுத்தின இரண்டு விஷயங்கள், அட இப்படியும் இருக்குதா அப்படின்னு சொன்னதை இந்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து நடிகர் மாதவன் அடுத்தடுத்து முன்னணி இயக்குநர்களுடன் தயாரிப்பாளர்களுடனும் இணைந்து பல வெற்றி படங்களையுமே கொடுத்திருக்கிறாரு. அதை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழி படங்களையுமே நடித்து வரும் மாதவன் சினிமாவில் 25 ஆண்டுகளையுமே கடந்திருக்கிறாரு. கடந்த ஆண்டுல பாலிவுட்ல அஜய் தேவ்கன், ஜோதிகாவோட மாதவன் நடிப்புல சைத்தான் படம் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பையும் கூட பெற்றிருந்தது. தன்னுடைய 25 ஆண்டுகால பயணம் குறித்து தன்னுடைய மகிழ்ச்சியை சமீபத்துல ஒரு பேட்டியில பகிர்ந்திருக்கிற மாதவன், ரசிகர்கள் கொடுத்த ஊக்கம் தான் தன்னுடைய இந்த தொடர் வெற்றி பயணத்திற்கு காரணம் என்றுமே குறிப்பிட்டுள்ளார். தன்னுடைய கரியரை குறித்த பல சுவாரஸ்யங்களையும் கூட பகிர்ந்திருக்கிறாரு. நடிகர் மாதவன் தமிழ், ஹிந்தி என அடுத்தடுத்த மொழி படங்கள்ல தன்னை ரொம்பவே சிறப்பா வெளிப்படுத்தி பல வெற்றி படங்களையுமே கொடுத்து வராரு. முன்னணி இயக்குநர்களுடன் இணைந்து பல படங்களில் நடித்துள்ள மாதவன் இயக்குனராகவும் ராக்கெட்டை நம்பி விளைவு படம் மூலம் தன்னை சிறப்பாக வெளிப்படுத்தி நல்ல வரவேற்பையும் கூட ரசிகர்களிடையேயும் திரைத்துறையினரிடையேயுமே பெற்றிருந்தார். அதைத் தொடர்ந்து தன்னுடைய கேரக்டருக்கு முக்கியத்துவம் தரும் படங்களில் நடித்து வரும் மாதவன் நடிப்பில் கடந்த ஆண்டுல பாலிவுட்ல சைத்தான் படம் வெளியாகி இருந்தது. சைத்தான் படத்துல அஜய் தேவ்கன், ஜோதிகா உள்ளிட்டவர்களுடன் இணைந்து நெகட்டிவ் ரோல்ல நடிச்சிருந்தாரு மாதவன். அடுத்ததா அனன்யா பாண்டே, அக்ஷய்குமாரோட இணைந்து பாலிவுட்ல படம் கூட நடிச்சிருக்கிறாரு. அதை தொடர்ந்து இந்த படம் மார்ச் மாதம் ரிலீஸ் ஆகவும் கூட இருக்குது. இதுக்கிடையில சினிமாவில 25 ஆண்டுகளையும் கூட கடந்திருக்கிறாரு மாதவன். இது குறித்து தனது உற்சாகத்தை பகிர்ந்துள்ள மாதவன், தனது சினிமாவில இத்தனை ஆண்டுகளை கடந்ததற்கு ரசிகர்கள் கொடுத்த ஊக்கமும் உற்சாகமும் தான் காரணம் என்று தெரிவித்திருக்கிறாரு. இத்தனை ஆண்டுகள் சினிமாவில பயணிக்கிறதுமே எளிதான ஒன்று இல்லை அப்படின்னுமே சொல்லியிருக்கிறாரு. மேலும் சினிமாவில 25 ஆண்டுகள் கடந்துள்ளதுதான், ஆனா இதுவரை 2 முறை அதிகமாக பயந்துள்ளதாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த வகையில தன்னுடைய முதல் நாள் ஷூட்டிங்கின் போது தான் பயந்ததாகவும், அதே போல இரண்டாவது படத்தோட ரிலீஸின் போது தான் பயந்ததாகவுமே மாதவன் தன்னுடைய பேட்டியில பகிர்ந்திருக்கிறாரு. மிகப்பெரிய ஆளுமையாக தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் பல்வேறு மொழி படங்களிலும் வலம் வரும் மாதவனுக்கும் பயந்த தருணங்கள் சினிமாவிலும் இருந்தது குறித்து அவர் பேசியும் கூட இருக்கிறார். இது அவருடைய ரசிகர்களின் கவனத்தை அதிகமாகவே ஈர்த்துள்ளது. மேலும் தனது பேட்டியில் மலையாள சினிமா குறித்துமே அவர் பாராட்டுகளையுமே பகிர்ந்திருக்கிறார். எந்த விதமான பெரிய பட்ஜெட்டும் இல்லாமலுக்கு நல்ல கதை, வலுவான நடிப்பு மற்றும் நன்கு எழுதப்பட்ட கேரக்டர்களை ரசிகர்களிடையே கொண்டு செல்வதில் மலையாள சினிமா சிறப்பான கவனத்தை செலுத்துவதாகவுமே அவர் பாராட்டியுள்ளார். இவர் மேலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்த போதிலுமே ஹிந்தி சீரியல் மூலமாகத்தான் கவனத்தையும் பெற்றார். இதையடுத்து மணிரத்னத்தின் அலைபாயுதே படத்தில் நடிக்கும் வாய்ப்புமே அதன் மூலமான ஏராளமான ரசிகர்களின் இதயத்தில் இடம் பிடிக்கும் வாய்ப்பும் அவருக்கு அமைந்தது. மேலும் இத்தனை விஷயங்கள் மாதவனை பற்றி பார்த்தோம். யார் இந்த r madhavan?
இந்திய திரைப்பட நடிகர், எழுத்தாளர், பட தயாரிப்பாளர் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளராக தொழிற்பட்டவர். திரைப்படத்துறைக்கு வரும் முன்னர் ஹிந்தி தொலைக்காட்சிகளில் தொடர்களிலுமே நடித்து வந்துள்ளார். அவர் தன்னுடைய நடிப்பை பனேகி அப்னிபாத் எனும் தொலைக்காட்சி தொடர் மூலமாக ஆரம்பித்தார். இவர் கிட்டத்தட்ட 7 மொழிகளில் நடித்ததற்காக பிலிம்பேர் விருதுமே வாங்கியுள்ளார். சின்ன சின்ன வேடங்களில் நடித்த இவர் மணிரத்னத்தின் அலைபாயுதே திரைப்படம் மூலமாகத்தான் ரசிகர்களிடையே அதிகமாக கொண்டு செல்லப்பட்டவரும் கூட. பிறகு இவர் தமிழில் நிறைய படங்களிலுமே நடித்துள்ளார். அமீர் கானுடன் ஹிந்தியில் இவர் நடித்த 3 இடியட்ஸ் படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் கூட பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து இவருடைய திரைப்பட பயணத்தையும் பார்ப்போம். டெஸ்ட் இந்த படத்தில் அவர் நடிகராக நடித்துள்ளார். தொடர்ந்து ராக்கெட்டை நம்பி விளைவு எனும் திரைப்படத்தில் ஒரு தயாரிப்பாளராகவும், பிறகு இவர் தமிழில் நிறைய படங்களிலுமே நடித்துள்ளார். அமீர் கானுடன் ஹிந்தியில் இவர் நடித்த 3 இடியட்ஸ் படம் கூட மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் பெற்று ரசிகர்களிடையேயும் அதிகமாக ஈர்க்கப்பட்ட ஒரு படமாகவுமே காணப்படுகின்றது. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான தகவல்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜயதுஷா.